இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலானது அந்த இஸ்ரேல் மக்களின் புனித வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. நூற்றி ஐம்பது மற்றும் நூற்றி ஆறு இந்த இரண்டு பாடல்களை பார்க்கிற பொழுது இந்த இரண்டும் ஒரே தொடர்ச்சியுடைய திருப்பாடல்களாக அமைகின்றன என்று கூட சொல்லலாம். இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி புகழ்ச்சி பா என்றும், இரண்டாவதாக பாவ அறிக்கையின் பாடல் என்றும், மூன்றாவதாக புலம்பற்பா என்றும் சொல்லலாம். அதிலும் பொதுப்படையாக சொல்கிற பொழுது நான் இது சமூக புலம்பலாக அமைந்திருக்கிற ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இதிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இரண்டாவது பகுதி பாவ அறிக்கையினுடைய திருப்பாடல் என்று சொல்ல வேண்டும். இதை பார்க்கிற பொழுது நான்காவது இறை வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது, அவர்களை விடுவிக்கும் போது எனக்கு துணை புரியும் என்று சொல்லி எல்லோரோடும் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு பாடலாக, அனைவரையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பிரிவினைகள் இல்லாமல் சேர்ந்து இருக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைகிறது என்றுதான் இதை சொல்ல வேண்டும். தங்கள் சமூகத்தின் பாவங்களை தங்களுடைய பாவங்களாக எடுத்து கூறி அந்த இஸ்ரேல் மக்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிற ஒரு திருப்பாடலாகிறது. தான் அல்லது தன்னை அல்லது இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்ந்த அந்த சமூகம் முழுமைக்கும் இருக்கிற அனைத்து பாவங்களையுமே அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே தான் இது எடுத்து கூறுகிற திருப்பாடல். உம் உரிமை சொத்தான் மக்களோடு நானும் போற்றிட இயல்பும் என்று சொல்லி, இயல்பு செய்யும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் இவர்கள் அடிமைத்தனத்திலே இருக்கின்ற பொழுது எழுதப்பட்ட அல்லது பாடப்பட்ட ஒரு பாடலாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் அந்த இடத்திலே அவர்கள் வேற்றினத்தாரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் அவர்களுடைய பாவங்கள் நம் மீது விழுந்தால் என்ன செய்வது என்று சொல்லி அதையும் சேர்த்து அறிக்கையிடுகிறார்கள் என்று சொல்கிறார். எனவே தான் அந்த உரிமை சொத்தான மக்களோடு நானும் போற்றிட இயலும் என்று சொல்கிறார். அப்போ அவர்களோடு சேர்ந்து தங்களுடைய இடத்திற்கு சென்று அங்கே ஆண்டவரை புகழ வேண்டும் என்று இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது தந்தையாகிய இறைவன் மன்னிக்க கூடியவர் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். மன்னிப்பது மட்டுமல்ல, அவர் மறந்து விடக்கூடியவர். நாம் செய்த பாவங்களை எல்லாம் அவர் நினைவில் வைத்து கொள்ள மாட்டார் என்பதை இது மறைமுகமாக சுட்டி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த அன்பு கட்டளை கொடுக்கிறார் கடவுள். இந்த அன்பு கட்டளை முன்பாக நாம் பாவிகளாகவே இருக்கிறோம் என்பதை ஒரு சுட்டி காட்டுகிற திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது. உளவியல் முறைப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய பழைய பாவங்களை நாம் எப்பொழுதுமே நினைத்து பார்க்கக்கூடாது. அப்படி நினைத்து பார்ப்பது ஏற்றது அல்ல என்று சொல்லுவார்கள் உளவியலாளர்கள். அப்படி பார்க்கிற பொழுது இந்த இஸ்ரேல் மக்கள் நம்முடைய பழைய பாவங்களுக்காக அல்ல, மாறாக தாங்கள் இருக்கிற இடத்திலே அவர்கள் செய்த தவறுகளையும் மீண்டுமாக அந்த பழையதையும் நினைத்து பார்த்து அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்க நினைக்கிறார்கள். அது சிறந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் மன்னிப்பு கேட்கிற பொழுது, இதை நான் செய்திருக்கிறேன், என்னை மன்னியும் என்று சொல்கிற பொழுது இறைவன் மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிறார். எனவே நாம் நினைத்து பார்த்து அதை மன்னிப்பு கேட்கிற பொழுது ஒரு முறை கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் அவர் முழுமையாக மன்னித்து விடுவார், அவர் மறந்து விடுவார் என்பதை இந்த திருப்பாடலானது இப்படி சுட்டி காட்டுகிறது. இறைவனுடைய தூய்மைக்கு முன்பாக நாம் உண்மையிலுமேயே பாவிகள்தான். அவருடைய தூய்மை என்பது உறை பனியிலும் வெண்மையானது. இந்த உலகிலே எந்த சலவைக்காரராலும் வெளுக்க முடியாத அளவிற்கு அந்த தூய்மையானது அவரிடம் இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது நாம் எல்லாம் ஒன்றுமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனவேதான் அவருடைய தூய்மையை நாம் அணிந்திருக்கிறோம். அந்த வெண்ணிற ஆடையானது அழுக்கப்படாமல் நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய பாவங்களை இருந்து நாம் மன்னிப்பு பெறுகிற பொழுது நாம் தூய்மை அடைகிறோம். அந்த தூய்மையானது நம்மை ஆசீர்வதிக்கிறது, வழி நடத்துகிறது, பாதுகாக்கிறது என்பதை மறந்து விடாமல் என்னாலும் இந்த கடவுளுடைய தூய்மையை நினைத்து போற்றுவோம். அந்த தூய்மையை நாமும் அணிந்து கொள்ளவும், அந்த தூய்மையை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும், மற்றவர்களை தூய்மையாக்கவும் தேவையான அருளை கேட்போம். ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மைப்படுத்துகிறது போன்று அதிகாலையிலே ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுகிற பொழுது அந்த தூய்மையானது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கொடுக்கப்படும். ஒரு நாள் விண்ணுலகிலே நாம் அந்த புனிதருடைய தோழமையிலே வீற்றிருப்போம் என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த இஸ்ரேல் மக்களுடைய புனித வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிற இந்த திருப்பாடலானது நம்முடைய வாழ்க்கைக்கும் அடிப்படையாக இருக்கட்டும். நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம். முழுவதுமாக மன்னிக்கிற இறைவன் நம்மை மன்னிப்பாராக. மறக்கிற இறைவன் இந்த பாவங்களை எல்லாம் மறந்து விடுவார். நம்முடைய பாவங்களை மறந்தார் என்கிற நம்பிக்கையோடு இந்த ஆண்டவரை தொழுது வணங்குவோம். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து பாதுகாத்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எப்படியாக அந்த இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வரலாற்றையெல்லாம் நினைத்து பார்த்து தங்களுடைய அடிப்படையிலே மன்னிப்பு கேட்டார்களோ, நீர் எங்களை எப்படி மீட்டீர், எங்களை எப்படி வழி நடத்துகிறீர் என்பதை நாங்களும் நினைத்து பார்த்து நாங்கள் செய்கின்ற தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு நல்ல உள்ளத்தை தருவீராக. நாங்கள் உம்முடைய திருச்சந்நிதியிலே இருந்து நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது அவைகளை நினைவுக்கு கொண்டு வருகிற ஆற்றலை பொழிந்தருளும். அந்த பாவங்களை எல்லாம் நாங்கள் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று உம்முடைய தூய்மையை போன்று நாங்களும் தூய்மை அடைந்து உம்மோடு கலந்து எந்நாளும் உம்மில் நிலைத்திருக்கிற ஆற்றலை எங்களுக்கு நிறைவாய் தருவீராக. எங்களுக்கு மன அமைதியை கொடுத்து ஆஸ்வதிப்பீராக. நீர் மன்னிக்கிறவர், மறக்கிறவர் என்பதை நாங்கள் நினைவில் கொண்டு உம்முடைய அன்பு கட்டளைகளை எந்நாளும் கடைபிடித்து வாழ்கின்ற ஆற்றலை பொழிந்து வழிநடத்தும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே உம்மை வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.